நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம பெரிய பெரிய மாஸ் ஹீரோகளுக்கு இந்த 50வது படம், 100வது படம், 150வது படங்கள்லாம் அட்டர் ஃப்ளாப் ஆகும். குறிப்பாக ரஜினி கமலுக்கெல்லாம் வந்து அந்த படங்கள் அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. நம்ம ஒரு சில ஹீரோக்களுக்கு மட்டும்தான் அந்த 50வது படம், 100வது படம்லாம் வேறு லெவலில் ஹிட்டாக இருக்குன்னு. இப்போது 50வது படம் எடுத்துக்கிட்டால் நம்ம ஏற்கனவே இதுக்கு ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தோட 50வது படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். அதே மாதிரி தான் நம்ம அல்டிமேட் சார் அஜித்குமாரோட 50வது படம் மங்காத்தா. அந்த படம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஹிட் ஆச்சு, ஆல் டைம் பிளாக் பஸ்டர். ஸோ அந்த படம் தாறுமாறு ஹிட்டா. அடுத்ததாக நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோட மகாராஜா அப்படிங்கிற படம். இந்த படத்தோட வெற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட 100 கோடி வசூலை குவிச்சுது. நித்திலன் சாமிநாதன் இயக்கத்தில் ஒரு அற்புதமான அட்டகாசமான புதிர் போன்ற ஒரு திரைக்கதை ரசிகர்களை அசரடிச்சுது. ஸோ அதன் விளைவாக தான் 100 கோடி வசூலை வாரி கொடுத்தாங்க நம்ம ரசிகர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் அசுரன் என்று அழைக்கப்படுகிற தனுஷ் அவருடைய ராயன் படம் அவருக்கு 50வது படம். அந்த படமும் இப்போ 150 கோடி வசூலை நெருங்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு இயக்குனராகவும் நடிகராகவும் ஹீரோவாகவும் வேற லெவலில் சாதனை பண்ணிட்டாரு தனுஷ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வரிசையில் நம்ம captain Vijayakanth, ultimate sir Ajithkumar, மக்கள் செல்வன் vijay sethupathy, நடிப்பின் அசுரன் தனுஷ் இவங்களோட வரிசையில் 50வது படத்தை வெற்றி படமாக்கி சாதிச்சு காட்டியிருக்கிறார் நம்ம டாப் ஸ்டார் prashanth. அவருடைய 50வது படம் தான் andhagan. இப்போது இந்த வாரம் ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்டுருக்கு. எல்லாரும் பழைய prashanth படத்தை வந்து எப்படி விரும்பி வந்து பார்ப்பாங்களோ, ஹேட்டர்ஸே இல்லாத ஒரு ஹீரோன்னு பேர் வாங்கினாரோ அந்த பேரை இப்போ வரைக்கும் தக்க வச்சுக்காரு. ஏன்னா படம் பார்த்த ஒவ்வொருத்தரும் படத்தை வந்து கொண்டாடுறாங்க. இந்த படத்தை பற்றின ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கூட பார்க்க முடியல. ஸோ prashanth நடிப்பும் சரி, இந்த படமும் சரி எல்லாருக்கும் பிடிச்சிருக்குது. ஸோ இந்த படமும் வசூல் சாதனை பண்ணிட்டு இருக்குது. பிரசாந்தோட கேரியர்லேயே இந்த படம் மிகப்பெரிய வசூலை உண்டு பண்ணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ 50 பட வரிசையில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த், அஜித்குமார், vijay sethupathy, தனுஷ், பிரசாந்தும் சேர்ந்து விட்டார். இன்னும் இந்த லிஸ்ட்டில் யாரெல்லாம் சேர போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.